அயோத்தியில் ராமர் கோயில் கும்பாபிஷேகம் நடந்த நிலையில நடிகை parvathi அரசியலமைப்பு சட்டத்தின் முகப்பு பக்கத்தை தனது இன்ஸ்டாவில் பகிர்ந்திருக்கிறார். இந்த பதிவு தற்போது பேசும் பொருளா மாறியிருக்கு. அயோத்தி ராமர் கோயில் திறப்பு விழா கோலாகலமாக நடைபெற்றது. அதே வேளையில ஒரு நாட்டின் பிரதமரே ஒரு குறிப்பிட்ட மதத்தின் கோயில் விழாவில் பங்கேற்பது குறித்து எதிர்க்கட்சியினர் விமர்சனம் செய்து வரும் நிலையில மலையாள நடிகை பார்வதியின் இன்ஸ்டா பதிவு கவனம் பெற்றிருக்கு. நடிகை parvathy thiruvothu தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் இந்திய அரசியல் சாசனத்தின் முகப்பு பக்கத்தை பதிவிட்டிருந்தார். அந்த பதிவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இயற்றப்பட்ட இந்திய அரசியல் சாசனத்தின் முகப்பு பக்கத்தில் இறையாண்மை, சமத்துவம், மதச்சார்பின்மை மற்றும் ஜனநாயகத்தை பாதுகாக்கும் ஒரு நாடாக இந்தியா எப்போதும் இருக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அவர் பகிர்ந்த இந்திய அரசியல் சாசனத்தின் முகப்பு பக்கத்தை பலரும் சமூக வலைதளங்கள்ல பகிர்ந்துட்டு வராங்க. இதனிடையே இந்த பதிவு தற்போது பெரிய பேசும் பொருளாவே மாறியிருக்கு. ஒரு தரப்பு மக்கள் இதனை ஆதரித்தாலும் மற்றொரு தரப்பு மக்கள் இதனை விமர்சித்து தான் வராங்க. இப்படி வெறும் அரசியலமைப்பு சட்டத்தின் முகப்பு பக்கத்தை மட்டும் வைக்கிற நோக்கம் என்ன? இதை பற்றி ஏன் இன்னும் விரிவா பேச முன்வரவில்லை எனவும், இதை ஏன் தனது சமூக வலைதளத்துல ஷேர் செய்யறாங்க அப்படின்னு புரியாம மக்கள் குழம்பி போகவும் வாய்ப்பு இருக்கிறத சுட்டி காட்டியிருக்காங்க. parvathi முதலில் இதனை அவங்களுடைய இன்ஸ்டா பக்கத்தில் பகிர்ந்தாங்க. பிறகு வரிசையாக கனி கஸ்தூரி, பாடகர் சூரஜ் சந்தோஷ், ஸ்ருதி ஹரிஹரன் போன்ற பிரபலங்களும் இதனை பகிர்ந்தனர். சமீபத்துல பாடகி சித்ரா ராமர் கோயில் திறப்பு பற்றி அவங்களுடைய சமூக வலைதளத்துல ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாங்க. அதுல அயோத்தியில் ராமர் கோயில் திறப்பு விழா நடைபெறும் போது அனைவரும் ராம மந்திரத்தை சொல்ல வேண்டும் எனவும் அனைவருக்கும் இறைவனருள் கிடைக்க வேண்டிக் கொள்வதாகவும் அவங்க அதுல குறிப்பிட்டிருந்தாங்க. ஒரு பக்கம் பலத்த எதிர்ப்பும் கண்டனங்களும், மறுபக்கம் ஆதரவும், இப்படி இருவேறு வகையான கருத்துகள் எழுந்தன. தற்போது parvathi மற்றும் சில பிரபலங்கள் பகிர்ந்திருக்கும் இந்த அரசியலமைப்பு சட்டத்தின் பதிவுக்கு என்ன கருத்துகள் எழும் அப்படின்றத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த விழாவில் பாலிவுட் தரப்பிலிருந்து அமிதாப் பச்சன் கலந்து கொண்டார். மேலும் ரன்பீர் கபூர், ஆலியா பட், விக்கி கௌஷல், கத்ரீனா கைஃப், ஆயுஷ்மான் குரானா போன்ற நடிகர்களும் சிறப்பு விருந்தினரா நடிகர் ரஜினிகாந்த் மற்றும் நடிகர் தனுஷும் கலந்துகிட்டாங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்வை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ்ல போடுங்க.